அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 3 பச்சை மிளகா, மல்லி, புதினா, ரம்ப இலை கொஞ்சம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, 2 கேரட், கொஞ்சம் கோபிஸ், ஒரு பெரிய பீட்ரூட், 1 டேபிள் ஸ்பூன் கீ, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, உப்பு தேவையான அளவு, garlic paste 3 table spoon, பட்டை 3, கிராம்பு 6, ஏலக்காய் 6, ஸ்டார் அனீஸ் 2, 1 கப் தயிர், சுடு தண்ணியில் ஊற போட்ட சோயா, ஊற வச்ச பட்டாணி, மிளகு ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், எண்ணெய், 1 கிலோ 24 கேரட் அரிசி. ஒரு கடையில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகா, மல்லி, புதினா, ரம்ப இலை இது எல்லாத்துலேருந்தும் பாதி போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா முறுகி வரணும். அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டாணியை போட்டுக்கலாம். சோயாவையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளியையும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு வேக விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், கேபேஜ் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா காலிஃப்ளவர், மஷ்ரூம்ஸ் அதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகு ஜீரகத்தூள் 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்த பிறகு தயிர் 4 டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கிண்டிக்கலாம்.
பேலன்ஸ் இருக்கிற மல்லி, புதினா, பச்சை மிளகா, ரம்ப இலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எல்லா காய்கறியும் வேக விடுங்க. ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றுங்க. இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு எங்களுக்கு உப்பு பத்தாததுனால நாங்கள் உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பாஸ்மதி ரைஸை விட இந்த ரைஸில் பிரியாணி பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி வச்சிருங்க. ரொம்ப கிண்டாதீங்க, அரிசி உடஞ்சிரும். தண்ணியும் அரிசியும் ஒரே மட்டமாக வந்ததுக்கப்புறம் தம் போட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அரிசி நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த டைமில் நான் கோகோனட் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். அப்படி இல்லைன்னா கீ சேர்த்துக்கலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சுவையான பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.